வணக்கம். தேர்தல் ஆணையத்தில் திராட்சை சின்னமோ வாலி சின்னமோ முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேட்டார். ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு வந்து பலாப்பழ சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே ஐந்து ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில், ஓபிஎஸ்ங்கிற பெயரில் சுயேட்சை வேட்பாளர்கள் நின்றிருக்கிறாங்க. இந்த நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய இடியை கொடுக்குற அளவில் ஒரு சுயேட்சை வேட்பாளர்களை களம் இருக்கிறது வந்து ஒரு போட்டியாகத்தான் பார்க்க முடிகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில் நின் நிற்பதுங்கிறது அவருடைய வரலாற்றை பதிவு பண்ணுவதற்காகவும், ராமநாதபுரம் மக்கள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், செல்வாக்கு மிகுந்தவராக இருக்கிறார்கள் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் ராமநாதபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நின்றிருக்கிறார். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திராட்சை சின்னத்தை வந்து திராட்சை கொத்து திராட்சையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வாட்ஸ்அப்புலையும் வந்து பகிர்றாங்களாம். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய சின்னம் வந்து திராட்சை கொத்து அப்படின்னு வாட்ஸ்அப்புகளை பகிர்ந்து பலாப்பழ சின்னத்தை மறக்கடிக்கிற அளவுக்கு ஒரு சதி திட்டம் தீட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய செய்தி வந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறாங்க. ராமநாதபுரம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் யாருக்கெல்லாம் வாக்கு செலுத்தக்கூடிய அந்த வயது வரம்பு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம், இளைஞர்களுக்கெல்லாம் முதற்கட்டமாக ஓட்டு போடக்கூடிய பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கெல்லாம் வந்து இந்த குறுஞ்செய்தி வந்து போய்கிட்டு இருக்கு. திராட்சை கொத்து வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய சின்னம் திராட்சை சின்னம் அப்படின்னு தவறுதலான ஒரு பரப்புரையை வந்து ஏதோ யாரோ ஒரு சதி வலையை தீட்டுறாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு பலாப்பழ சின்னம் வந்து ராமநாதபுரம் முழுக்க வந்து முன்னாள் முதலமைச்சருடைய சின்னம் என்ன அப்படின்னு கேட்டால் பலாப்பழ சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து தேர்தல் தேதி அறிவித்ததுக்கு அப்புறம் உடனடியாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மக்கள் மத்தியில் அந்த பலாப்பழ சின்னத்தை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு சென்று சேர்த்து விட்டார்கள். இந்த நிலையில திராட்சை கொத்து தான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய சின்னம் அப்படின்னு தவறுதலான ஒரு சதியை தீட்டுறாங்க. இது வந்து மக்கள் சரியாக புரிந்து கொண்டு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய சின்னம் பலாப்பழ சின்னம் அப்படின்னு தெளிவா இருக்கிறாங்க. நீங்க எத்தனை சதியை தீட்டினாலும் மக்கள் தெளிவாக இருக்கிற பொழுது நான் தான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை தெரிவிக்கிறார். இந்த சதியெல்லாம் தீட்டுறது யாருன்னு தெரியும். தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ராமநாதபுரம் தொகுதியில் நான் வென்ற பிறகு அடுத்த கட்ட நகர்வு என்ன, என்னுடைய நகர்வுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மக்கள் ஒரு விசுவாசமான மக்கள், மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நீ எத்தனை சின்னத்தை தவறான முறையில் மக்கள் மத்தியில் பரப்புரை செய்தாலும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் சின்னம் பலாப்பழ சின்னன்னு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் தான் வெல்வேன் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை தெரிவிக்கிறார். எத்தனை சதிகளை தீட்டினாலும் நான் தான் வெல்வேன் சொல்றாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.